கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்பெயின் தேசத்திலே புல் ஃபைட் என்று சொல்லக்கூடிய காட்டெருமைகளை மைதானத்திலே விட்டு அவற்றோடு யுத்தம் செய்து அவற்றை கொல்லுவதை ஒரு காட்சியாக்கி வைத்திருப்பார்கள். அநேகர் அந்த காட்சிகளுக்கு வருவார்கள். ஒரு காட்டெருமை மைதானத்தில் அவிழ்த்து விடப்படும். பயிற்சி பெற்ற ஒரு வீரர் கையிலே ஒரு சிவப்பு துணியோடு அந்த எருமைக்கு நேராக அதை ஆட்டுவார். எருமை ஆக்ரோஷமாக அந்த துணியை முட்ட வரும். அவர் லாவகமாக விலகி கொண்டு ஆட்டம் காட்டுவார். இப்படி மீண்டும் மீண்டும் அவர் செய்து மக்களுக்கு வேடிக்கை காட்டுவார். கடைசியாக அந்த காட்டெருமையை 3 வாளால் குத்தி கொல்லுவார். அந்த குரூர காட்சியையும் ஜனங்கள் பார்த்து கைதட்டுவார்கள். அந்த எருமை வீழ்ந்ததும் அந்த வீரருக்கு மிகவும் அதிகமான கைதட்டலும் புகழ்ச்சியும் கிடைக்கும். எனவே இந்த புல் ஃபைட்டர்ஸுக்கு தனி மரியாதை உண்டு. ஸ்போர்ட்ஸ் என்ற பெயரிலே இப்படி மிருகவதை செய்வது அக்காலத்திலே அனுமதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது எல்லா தேசங்களிலும் அது தடை செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு காட்சியிலே 21 வயதான ஜேம்ஸ் குபோரோ என்ற ஒரு வாலிபன் அந்த காட்டெருமையோடு யுத்தம் செய்தான். கடைசியாக 3 வாள்களை அதன் உடம்பிலே செருகி அதை வீழ்த்தினான். வீழ்ந்து கிடக்கும் அந்த காட்டெருமை செத்துவிட்டது என்று நினைத்து அதன் மேலே ஏறி குதித்து ஜனங்களெல்லாம் ஆரவாரித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த காட்டெருமை முழுமையாக சாகவில்லை. அது திடீரென்று எழுந்து தன்னுடைய முழு பலத்தோடு அவனுடைய பின்புறமாக வந்து அவனை அப்படியே ஒரு முட்டு முட்டி தூக்கி விட்டது. அதன் கொம்பு அவன் பின்புறத்திலிருந்து வயிற்றின் வழியாக வெளியே வந்து விட்டது. அந்த எருமை அவனை நோக்கி வருவதை கண்டவுடன் ஜனங்கள் எல்லாம் சத்தம் போட்டு அதற்கு விலகும்படி சைகை காட்டினார்கள். ஆனால் அவர்களெல்லாம் பாராட்டி தன்னை புகழுகிறார்கள், ஆரவாரிக்கிறார்கள் என்று அவன் நினைத்துக் கொண்டான். அந்த காட்டெருமை அவனை குத்தி கிழித்து விட்டது. தன்னுடைய மரண தருவாயிலே அவன் தன் நண்பர்களிடம் சொன்னான், அந்த காட்டெருமை ஜெயித்து விட்டது என்று அதனிடம் சொல்லுங்கள் என்றான். அது உனக்கு முன்பாகவே இறந்து விட்டது. இன்றைக்கு அநேக சமயங்கள்ல பாவ பழக்க வழக்கங்கள் நம்மை விட்டு போய்விட்டன. நாம் ரட்சிக்கப்பட்டு விட்டோம். எனவே இனி பாவம் நம்மை ஒன்றும் செய்யாது, தீமைகள் எல்லாம் அடங்கிவிட்டன என்று நாம் நினைக்கின்றோம். அப்படியல்ல. மனிதன் இருக்கும் வரை பாவத்தின் இயல்புகள் மனுஷனுடைய சரீரத்தில் தான் இருக்கிறது. கர்த்தருடைய நாமத்தினாலே நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருந்து அதை அடக்கி ஆண்டு கொண்டே இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் எப்பேற்பட்ட பரிசுத்தவான் என்று பெயர் எடுத்தவனும் பாவத்தின் வஞ்சனையினால் கடினப்பட்டு பின்வாங்கி போவதற்கும் விழுந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. எனவே கர்த்தரை நாம் அனுதினமும் பற்றிக் கொள்வதிலே எந்த வகையிலும் சோர்ந்து போகாமல் அவரையே பிடித்துக் கொள்ள வேண்டும். ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவன் ஆனேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். முடிவு பரியந்தம் நிலைநிற்பவனே ரட்சிக்கப்படுவான். நாம் விசுவாச வாழ்வில் இடரச் செய்யும் அநேக காரியங்கள் உண்டு, பழக்க வழக்கங்கள் உண்டு, பாவங்கள் உண்டு, உலகத்தின் தூண்டுதல்கள் உண்டு. அவற்றிலெல்லாம் நாம் விழாமல் எப்பொழுதும் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் நடப்போம். கர்த்தருக்குள் நம்மை காத்துக்கொள்வோம். அவர் நமக்கு நியமித்த பணிகளை அவருடைய சித்தத்தின்படியே செய்வதிலே கவனம் செலுத்துவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.